வணக்கம். நான் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் விந்தன் கனகரட்னம். நேற்று முன்தினம் இலங்கை தமிழரசு கட்சியிலே ஒரு ஆயுள் கால உறுப்பினராக என்னை இணைத்து கொண்டுள்ளேன். அதற்கான காரணம், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதலாம் மாதம் பத்தாம் தேதியிலே இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பத்தாம் தேதி தமிழரசு கட்சியிலே இணையும் வரைக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோவிலே பல பொறுப்புகளை வகித்தும் உறுப்பினராகவும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு வருடங்கள் இருந்து வந்தேன். அந்த சூழ்நிலையிலே நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட திருவாளர் அரியநேந்திரன் அவர்களுக்கு நான் முழுமையாக வேலை செய்தேன். அந்த வகையிலே நான் சார்ந்த கட்சி வன்னி மாவட்டத்திலும் மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டத்திலே அறவே அந்த பொது வேட்பாளருக்கு வேலை செய்யாமல் மறைமுகமாக ரணில் விக்ரமசிங்காவுக்கு வேலை செய்தது மட்டுமல்ல, அவரும் அவர்களும் இன்னும் பலரும் அரசாங்கத்துக்கு சோரம் போய் பொது வேட்பாளருக்கு துரோகம் செய்த விவகாரம் அத்தனை தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஊடகங்களுக்கும் புத்திஜீவிகள் கல்விமான்கள் அனைவருக்குமே இது தெரிந்த ஒரு விடயம். அது மட்டுமல்ல, அந்த ஜனாதிபதி தேர்தலிலே அவர்கள் ரணிலுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்ததற்கு கையூட்டாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை அபிவிருத்தி எனும் பேரிலே, அதாவது சர்வதேச நாணய நிதியம் கொடுத்த நிதியிலே இவர்களுக்கு கையூட்டாக தேர்தல் காலத்திலே அபிவிருத்தி என்றும் பேரிலே கொடுக்கப்பட்ட பணத்தினுடைய தொகையினுடைய விவகாரம் இங்கே இருக்கின்றது. ஆவணம் என் க கைவசம் இருக்கின்றது. இது ஒரு காட்டி கொடுப்புக்கு ஒரு அத்தாட்சி. அது மட்டுமல்ல, அதற்கு முதல் நடந்த ஜனாதிபதி தேர்தலிலே, அதாவது ரணில் விக்ரமசிங்கவை மொட்டு கட்சி, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக பாராளுமன்றத்திலே நிறுத்திய பொழுது சம்பந்தன் ஐயா அவர்களுடைய இல்லத்திலே தமிழ் தேசிய கூட்ட அமைப்பாக கூடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ஏகமனதாக முடிவெடுத்தார்கள். சஜித் பிரேமதாசா தலைமையிலே வந்த டலஸ் அழகப்பெருமாளை ஆதரிப்பதாக தீர்மானித்தார்கள். ஆனால் பின்பு குத்துக்கரணம் அடித்து மறைமுகமாக பல கோடி ரூபாய் பெற்றுக்கொண்டு ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அதோடு வாக்கும் அளித்திருந்தார்கள். அதற்கு நன்றி தெரிவித்திருந்தார் அவர்களை அழைத்து ரணில் விக்ரமசிங்கா அவர்கள். அதே போல அந்த அம அந்த கட்சியிலே அமைச்சராக இருந்த கரின் பெர்னாண்டோ அவர்கள் கூட நன்றி பாராட்டியிருந்தார். இவர்கள் கூட அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள், குசலம் விசாரித்தார்கள். அதற்கான ஆவணமும் எங்களிடம் இருக்கின்றது இருக்கின்றது.